ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 16, 2024. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரேக் அவுட் அண்ட் சப்போர்ட் லெவலில் இருக்கிற பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். அருமையான வாய்ப்பு சில பங்குகள் இருக்குது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேட்ச் பண்ண பாருங்கள். அப்புறம் நண்பர்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க, நிறைய பங்குகளை பற்றி கேட்குறீங்க, ஓகேங்களா? பட் ஒரு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுக்கும் ஏற்புடைய ஒரு வீடியோ போட்டால் மட்டுமே வியூஸ் இருக்கும், நிறைய பேர்கிட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கான ஒரு லாயலான ஒரு குரூப் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம தைரியமாக நீங்கள் கேட்குற புது புது ஸ்டாக், யூனிக் ஸ்டாக்ஸை பற்றின அப்டேட்ஸ் பார்க்கலாம். அப்போ தான் நமக்கு ஒரு 20,000 மெம்பர்ஸ் இருக்காங்க, நமக்கு வந்து ஒரு 20,000 பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அருமையான வீடியோவாக இருந்தாலுமே மக்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா அது வந்து மற்றவங்களுக்கு போய் சேராது, சரிங்களா? ஸோ நம்ம சேனலை பற்றி தெரியாத நிறைய பேருக்கு வீடியோ போய் சேராது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் கேட்குறேன். அதனால் நம்ம கோவை ட்ரேடர் டெலிகிராம் குரூப் சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கு அதில் என்ன டவுட்ஸ் வேணுமோ அதை கேளுங்க, சரியா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Home first finance. So இந்த நிறுவனத்துடைய பங்குகள் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் அக்டோபர் நவம்பர் மாதத்தில் ஒரு நல்ல உயர்வை கொடுத்து ஒரு 1000 ரூபான்ற ரெசிஸ்டன்ட் லெவலில் தொட்டுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சப்போர்ட் லைனில் எடுத்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பங்கு 7 மாதத்துக்கு அப்புறம் கொடுக்குற பிரேக் அவுட் இது. கூடவே பார்த்தீங்கன்னா ஹை வால்யூமில் அழகான ஒரு கேண்டில் வந்து இருக்குது. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டில் பிரேக் அவுட் நடந்ததுக்கப்புறம் ஒரு ரீடெஸ்டிங் நடக்கணும், இல்லை ஒரு புல் பேக் நடக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டீப்பாக கீழே போயிட்டு ஆக்சுவலாக வந்து பிரேக் அவுட் ஃபெயில் ஆயிடுச்சு. செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் தரான். இந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சப்போர்ட். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த இடத்துல கன்சல்டேஷன் வந்து ஒரு ஹேமர் பேட்டர்ன் அண்ட் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மொமெண்டம் கேண்டில் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பொட்டன்ஷியலை வந்து நமக்கு காமிக்குது. வீக்லி சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா ஒரு அருமையான லெவல், சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 1039. உங்களுடைய ஸ்டாப் லாஸ் லெவல் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே போகும்போது எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 6.50% உங்களுடைய ஸ்டாப் லாஸாக இருக்கும். பட் டார்கெட் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பண்ண முடியாது. Because இது வந்து ஒரு விதமான ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட், ஓகேங்களா? ஒரு பேட்டர்ன் பிரேக் அவுட் அப்படின்னா நம்ம தாராளமாக இதுதான் டார்கெட், நம்ம இதை வச்சுட்டு ஒரு ட்ரேட் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு அசம்ஷனுக்கு வரலாம். ஸோ இப்போது அந்த மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ட் ரேஞ்சை வந்து எடுத்து பார்க்கும்போது 1282 ரூபா 70 பைசா ஒரு டார்கெட்டாக இருக்குது. பட் இந்த மாதிரியான பங்குகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைடு டார்கெட்குள்ளாயே வராது. ஒரு symmetrical triangle pattern, ascending triangle pattern அப்படின்னா உங்களுக்கு அந்த டார்கெட் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து நிற்கும்.
சரிங்களா? ஸோ இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் ரிவர்ஸில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டெய்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் இல்லை அப்படின்னா ஒரு பியரிஷ் என்கல்ஃபிங், ஈவினிங் ஸ்டார் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும்போது நீங்கள் எக்ஸிட் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்த பங்கு சென்னை பெட்ரோ. ஸோ சென்னை பெட்ரோ பற்றி ஏன் பார்க்குறோம்னா, அதில் வந்து இப்போது ஆயில் செக்டர் பங்குகள்லாம் நல்லா உயர்ந்துட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை வந்து உயர்த்திட்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் கம்பெனியுடைய ப்ராஃபிட் நல்லா வரும் அப்படின்ற ஒரு அசம்ஷன்லாம் போயிட்டுருக்கு. இந்த சென்னை பெட்ரோ பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான். ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு ascending triangle pattern which is the most momentum pattern அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி ஷேர் பாசிட்டிவ்ல தான் வந்திருக்கான். பட் இந்த இடத்துல ஒரு ரிஜெக்ஷன் வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மேபி இந்த ஒரு பாயிண்ட் வந்து ஒரு ரிஜெக்ஷன் பாயிண்ட்டாக இருக்கலாம். 1126 கீழே விழுந்துச்சு அப்படின்னா அது ஒரு ரீபவுன்ஸ் மாதிரி இருக்கும். 970 ரூபா வந்துட்டு மேலே போவோம். என்ன கேட்டீங்கன்னா ஒரு 970 ரூபா வரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நமக்கு எதை காட்டுது அப்படின்னா இந்த கேப் டிஃப்ரென்ஸை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா காட்டுது. ஸோ இதை ஃபில் பண்ணிவிட்டு மேலே போச்சு அப்படின்னா நமக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைக்கும். ஒன்று இந்த இடத்துல ஓகேங்களா, ஒரு 960, ஒரு 75 80 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் நமக்கு கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவது வாய்ப்பு இந்த இடத்துல கிடைக்கும், Breakout point 1130 இல்லைனா ரீடெஸ்டிங் பாயிண்ட்டாக இது கிடைக்கும். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. பங்கு பாசிட்டிவாக போயிட்டுருக்கான், 3.6% உயர்ந்திருக்கு. இன்றைக்கி பிரேக் அவுட் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணாமல் என்ட்ரி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான பிரேக் அவுட்டில் என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் கீழே இருக்கும். பட் மோஸ்ட் ஆஃப் டைம் என்ன ஆகுதுன்னா 10 என்ட்ரியில் ஒரு 4-5 என்ட்ரி இந்த மாதிரி என்ட்ரி எடுக்கும்போது ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிடும். பட் அது நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அப்படி ரிட்டன் கொடுத்த ஃபெயில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 பாயிண்ட்ஸ் அப்படி இருக்கும் பர்சன்டேஜில் சொல்கிறேன். ஆனால் அந்த பங்குகள் கீழே வராமல் மேலே போயிடுச்சு அப்படின்னா நமக்கு 15%, 20% அப்படி கிடைக்கும். வெறும் ஒரு குறுகிய ஷார்ட் டேர்ம்லேயே ஒரு 10% கிடைக்கும். ஷார்ட் மீன்ஸ் ஒரு 3 டேஸ் 4 டேஸில் ஒரு 10% கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ப்ராஃபிட்டை புக் பண்ணும்போது பெரிய விஷயமா தெரியாது. கிறிசில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது கிறிசிலில். இதில் நம்ம பார்க்குறதே பெஸ்ட்டு. அப்போது Indian bank. So Indian Overseas Bank வந்து நல்லாவே உயர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வருது. இந்த பங்கை பற்றி ஏன் இந்த வீடியோவில் பார்க்குறோன்னா, இந்த பங்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு மேலே பெருசாக எந்த விதமான ரிட்டர்ன்ஸும் கொடுக்காம தத்தி தவழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆர்ஐசியும் பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள், இதுதான் ஆர்ஐசி.
ஆர்எஸ்ஐ வந்து 63ல் இருக்குது. எப்போது ஆர்எஸ்ஐ 30க்கு மேலே ஒரு பங்கு போகுதோ அப்போவே அது வந்து டிமாண்ட் ஜோனுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். பட் அதுவே மேலேருந்து சரிஞ்சு 30 கீழே வந்துருச்சு அப்படின்னா அது செல்லிங் ப்ரெஷரில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2023 கரெக்டாக அந்த கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு பங்கு. அதே நேரத்தில் அந்த பங்குடைய விலையும் 23 ரூபாயிலிருந்து 83 ரூபா போயிருக்கு. ஸோ நீங்கள் இதில் உங்களுக்கு என்ன தெரியும் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போது அந்த ஆர்எஸ்ஐ வந்து கீழே டீப் ஓவர் செல்லில் வந்துட்டு மேலே போகுதோ அப்போ பங்குடைய விலையும் உயருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த இதில் பார்க்கும்போது இப்போது ஆர்எஸ்ஐயில் ஒரு ரீபவுண்ட் வந்து தெரியுது. இந்த இடத்துல அந்த பேட்டர்ன் பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா அது வந்து பொட்டென்ஷியலான பிரேக் அவுட்டாக கருதப்படும். ஸோ இப்போ இந்த பங்கு பிரேக் அவுட்டை நோக்கி போயிட்டுருக்கு. 9 டே மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவராக நடந்துருச்சு. ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக 72 ரூபா 50 பைசா பார்க்கப்படுதுங்க. ஸோ இதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம் கேண்டல் வந்தால் ஒழிய நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். உங்களுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் 83 இருக்கும். வீக்லி சார்ட்டில் ஹியூஜ் வால்யூம் பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா அதோடைய டார்கெட்டே வேறையாக இருக்கும். ஸோ பிரேக் அவுட் வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்புறம் யுக்கோ பேங்க். யுக்கோ பேங்க்கும் இந்தியன் பேங்க்கும் ஒன்று போல் உயர்ந்துக்கிட்டு வந்தாங்க. ஒரே மாதிரி ரிட்டர்ன்ஸ் வந்து ரெண்டு பங்குகளும் கொடுத்தாங்க. ஸோ இப்போது அதோடைய நிலைமை பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இந்த பேட்டர்ன் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் தான் இருக்குது இந்த நிறுவனத்துடைய பங்குகள். ஸோ நண்பர்களே, இதையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். பிரேக் அவுட் இந்த இடத்துல வரும். ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். 53 ரூபா 80 பைசான்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாப் லாஸாக இருக்கும். உங்களுடைய என்ட்ரி பாயிண்ட் 58 ரூபாயில் வரும். சரிங்களா? ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதோடைய உங்களுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபாயாக இருக்கும். So which is very good. Thanks for watching and tata, bye bye.